முழுமையா பாதிக்கப்பட மாட்டாரு. அதாவது வன்முறை அப்படின்றது ஒருத்தர் மேல விருப்பம், அவர் விரும்பாம அவர் மேல நம்ம இது தாக்குதல் நடத்துறது. அதாவது அவர் விருப்பம் இல்லாம நம்ம அவர் இது செயற்பாடுகளை மேற்கொள்றது. அது முழுக்க முழுக்க இது அது முரண்பாடுகள்ல சாதகம் பாதகங்கள் இருக்கும். ஆனா வன்முறையில முழுக்க ஒரு பாதகமான இது செயற்பாடுகள் தான் பாதிக்கப்பட்டவர்கள் தான் இருப்பாங்க.
Okay, good. வேற யாராவது?
ஒருவருக்கு இழைவிக்கப்படக்கூடிய அநீதி.
ஓகே. வேற யாராவது? இப்போ நாங்கள் முரண்பாடு வன்முறை ரெண்டுக்கும் இடையில வந்து வித்தியாசம் இருக்குது. அப்போ முரண்பாட்டினுடைய ஒரு பாரிய விளைவு.